உங்க பேர் என்ன? ரகு. என்ன நீஞ்சானா?
என்ன உனக்கு பிடிக்குமா பிடிக்காதான்னு தெரியல, அதான் அண்ணான்னு கூட கூப்பிடாம வந்துட்டேன். நீ எப்படின்னா இருக்க? அப்பா எப்பயாவது என்னை பத்தி பேசுவாரா?
எவ்வளோ பெரிய முட்டாளா இருப்பேன். நீ பிச்சை எடுத்துட்டோ இந்த பாலியல் தொழில் பண்ணிட்டு இருக்கியான்னு தப்பா நினச்சிட்டேன். மன்னிச்சிரு.
பரவாயில்ல விடுண்ணா, இப்போ வர எல்லாருமே என்ன அப்படிதான் நினைக்கிறாங்க. இது உன் தப்பு இது இல்லைண்ணா, எல்லாமே என் தப்பு தானே.
அப்பா உன்னை அன்னைக்கு அப்படி திட்டினப்ப என்னால் எதுவும் எதிர்த்து பேச முடியல. இல்லாட்டி சத்தியமா போக விட்டுருக்க மாட்டேன் உன்னை.
நீ இது வரைக்கும் வந்து என்கிட்ட பேசுனது எனக்கு சந்தோஷமா இருக்குண்ணா.
சிவா, நம்ம வீட்டுக்கு போகலாம். ஏம்மா தயங்குற?
இல்லை, பையனை ஏத்துப்பாரா? அம்மா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? அவங்க பையன் பொண்ணா மாறிட்டானா?
அப்பாட்ட நான் பேசுறேன். அம்மாவுக்கு ரொம்ப நாளாக ஒரு பொம்பளை குழந்தை இல்லை. இன்னும் எனக்கு தம்பி இல்லை, தங்கச்சி. வா, நம்ம வீட்டுக்கு போகலாம்.